இப்போ சிக்கனை இதில் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் ஃப்ரைக்கு தான். இதில் மல்லிப்பொடி 2 ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு மிளகாத்தூள். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு. இதை இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம மிளகு, ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இது இப்போ ஆறவும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் காஞ்சதுமே நமக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிளகாய் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ வதக்கி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க ஒரு 2 நிமிஷம். இதில் நம்ம மசாலா தடவுன சிக்கனையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கிண்டி எடுக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி சிக்கனில் சேர்க்கவே இல்லை. இப்போ தண்ணி சிக்கனில் எவ்வளோ வெளியே விட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? இது வத்தவும் நம்ம வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போ நமக்கு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வத்தி வந்துருச்சுங்க. இப்போ இதில் இந்த டயத்தில் நம்ம வறுத்து பொடிச்ச பவுடரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கரம் மசாலா. இப்போ இதை நம்ம கிண்டி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அருமையான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஜீரா ரைஸு, கீ ரைஸு இந்த மாதிரி இதுக்கெலாம் நமக்கு நல்லாயிருக்குங்க ஃப்ரையு. இதில் நம்ம மல்லியில் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ இதில் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. வறுத்து எடுத்துக்கலாம்.
மிளகு 2 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன். இப்போ இது கூட ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, ஒரு பட்டை, இந்த பிரிஞ்சி இலை. இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதை இப்போ ஆறிடுச்சு. இப்போ இந்த பொடியை நம்ம பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை அரைச்சி எடுத்தாச்சு. அதே ஜாரில் நம்ம தக்காளியும் அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது 2-3 சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சது இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நம்ம பச்சை வாசனை போகிற வரை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பச்சை வாசனை போகிற வரை நமக்கு வதக்கி எடுத்தாச்சுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ சிக்கனுக்கு தேவையான மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கனையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம் சிக்கனை. இப்போ நம்ம வறுத்த பொடி அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் கலந்த தண்ணியும் சேர்த்துட்டு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு சிக்கனை ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக விட்டுக்கலாம்.
இதில் இப்போ நான் ஒரு மிளகாய் கீரி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக விட்டு சிக்கனை எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு கிரேவி கொதிக்குதுங்க. 5 நிமிஷம் ஏற்கனவே நம்ம 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இது 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம். ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்லேயே போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது எல்லாத்துக்குமே நம்ம சைடிஷாக வச்சுக்கலாங்க. ஜீரா ரைஸு, கீ ரைஸ், வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நமக்கு சப்பாத்தி, நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே இது நல்லா சூட் ஆகுங்க. சிக்கன் எடுத்தால் இது மாதிரி ஒரு தடவை பெப்பர் சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து.